அழகானவர் இயேசு அழகானவர், அழகானவர் இயேசு அழகானவர், இனிமையானவர் இயேசு இன்பமானவர், நேசமானவர் என் சுவாசமானவர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 43 இறை வார்த்தை 5. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பி இரு. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய இதயங்கள் சில நேரம் கலக்கம் அடைகின்றது, துக்கப்படுகின்றது. எவ்வளவுதான் நாம் விசுவாசத்தோடு பயணித்தாலும் சில நேரங்களில் மனசோர்வும் கலக்கமும் ஏற்படுகின்றது. இதோ நேற்றும் இன்றும் மாறாத தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். அப்படி இருக்க நாம் ஏன் நம்பிக்கை இழக்க வேண்டும்? அவர் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை என்று வார்த்தை சொல்லுகின்றது. இந்த நாளில் இறைவன் மீது நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக நம்முடைய காரியத்தில், நம்முடைய கவலையில் அவர் குறுக்கிடுவார், அவர் எழுந்தருளி செயல்படுவார் என்று முழு நம்பிக்கை வைப்போம். நம்முடைய விசுவாசமே நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.